என் அடியான் கூறினால் அல்லாஹ் கூறுகிறான் என் அடியான் என்னை மகத்து என் அடியான் என்னை துதிக்கிறான் அஸ்னா கூறினால் அல்லா கூறுகிறான் என் அடியான் என்னை மகத்துவப்படுத்துகிறான் மேலும் அடியான் என்று கூறினால் அல்லாஹ் கூறுகிறான் இது எனக்கும் என் அடியானுக்கும் உரியது அடியான் கேட்டதை நான் கொடுப்பேன்

எப்போது ஒவ்வொரு வார்த்தைகளையும் ஒவ்வொரு வரையையும் ஒரு அடியான் ஓதும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமின் அந்த கணமே அதற்கு பதிலளிக்கிறான் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழகி அல்லாஹ் கூறுவதாக ஹதீஃபுல் குதிசியில் சொல்லார்கள் மேலும் இம்மா முஸ்லிம் ரஹிமகுல்லா ஒரு ஹதீதை பதிவு செய்கிறார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழகி வசல்லம் அவர்கள் ஜிபிரில் அலேஹிஸ்லாம் அவர்களோடு அமர்ந்திருக்கிறார்கள் அந்த நேரத்தில் அல்லாஹுடைய தூதருக்கு மேல் ஒரு சத்தம் கேட்கிறது உயர்ந்த சத்தம் கேட்கிறது அல்லாஹுடைய தூதர் தலையை உயர்த்தி பார்க்கிறார்கள் சொல்லு அப்போது அவர்கள் சொல்லுகிறார்கள் இதோ இந்த வாசல் இது வானத்துடைய முதல் வானத்தின் வாசல் இந்த வாசல் இதுவரை திறக்கப்பட்டதே கிடையாது ஆனால் இன்றைய தினம் திறக்கப்பட்டிருக்கிறது மேலும் இப்போது இறங்குகிறாரே ஒரு மலக் இதுவரை அவர் இந்த பூமியில் இறக்கப்படவில்லை இன்றைய தினத்தை தவிர இன்றைய தான் அவர் இந்த பூமிக்கே வருகிறார் அந்த மலக்கு வந்தார் அல்லாஹுடைய அப்புல் ஆலமின் உங்களுக்கு கொடுக்கிறார் நூறென்றால் வெளிச்சம் இரண்டு வெளிச்சத்தை அல்லாஹ் அப்புல் ஆலமின் உங்களுக்கு கொடுக்கிறான் இந்த வெளிச்சத்தை முன்னால் அனுப்பப்பட்ட எந்த நபிக்கும் அல்லாஹ் கொடுக்கவில்லை

எந்த நபிக்கும் இது கொடுக்கப்படவில்லை மேலும் சொன்னார்கள் இதை நீங்கள் ஓதி இந்த வார்த்தைகளை இந்த பிரார்த்தனைகளை அல்லாஹ் நீங்கள் ஓதினால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அதை உங்களுக்கு கொடுப்பான் என்ன அர்த்தம் நீங்கள் எதைய அல்லாஹ் இடத்திலே கேட்கிறீர்களோ ஐயா கனா அபுது வ இயாக நச இன் எஃப் தின ஸ்டெராத் அல் முஸ் சஃபீம் அந்த இறுதி சூராவின் அலாத்து ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين إن براتنا إن سورة من نجل الله رب العالمين أدي ونجلك تروان نري بيت تروان الله أنجي غريبان إن الملك الله هو صلى الله عليه وسلم أبغلك نتشي سناري தூதர் தூதர் மேலும் சொன்னார்கள் சொன்னார்கள் பதிவு செய்கிறார்கள் அபு அல்லாஹு அறிவிக்கிறார்கள் ஒரு முறை யார் ஒருவர் தொழுகிறார் தொழுகையில் ஓதவில்லை ஓதவில்லை என்ன குறைவு உடைய தொழுகையாகும் அது யார் சூரத்து தொழுகையில் ஓதவில்லையோ அந்த தொழுகை மூன்று முறை சில அறிவிப்புகள் இல்லை அது குறையுடைய தொழுகை தொழுகைதான் அது குறையுடைய தொழுகை தான் அது இந்த ஹதீசை அறிவிக்கிறார்கள் அருகில் இருந்த மாணவர் கேட்டார் அல் நகூனு நாங்கள் இமாமுக்கு பின்னால் நின்று தொழுகிறோம் என்ன அர்த்தம் இமாம் ஓதுகிறார் நாங்கள் ஓத வேண்டும் என்ற அவசியம் இல்லையே என்ற தோழியில் அவர் கேட்கிறார்

இந்த சூரத்தில் மகத்துவத்திற்கு பல நிகழ்வுகள் நடந்திருக்கிறது பதிவு செய்கிறார்கள் அபு அவர்கள் கூறுவதாக ஒரு மனிதர் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அணி அவர்களோடு இருந்த நபித்தோழர்களில் சிலர் ஒரு பயணத்திற்காக செல்கிறார்கள் செல்லக்கூடிய வழியில் ஒரு அரபு குளத்தை சந்திக்கிறார்கள் அந்த அரபு குலச்சடத்திலே விருந்தை கேட்கிறார்கள் உணவை தேடுகிறார்கள் பயணிக்கும் பொழுது ஆனால் அவர்கள் உணவை அழிக்க மறுக்கிறார்கள் உணவு அவர்கள் கொடுக்கவில்லை அவர்கள் அந்த இடத்தை விட்டு களையும் பொழுது ஒரு மனிதர் ஓடி வருகிறார் வந்து சொன்னார் எங்களுடைய தலைவருக்கு ஒரு விஷ சந்து கொத்திவிட்டது உங்களிடத்திலே யாராவது ஓதி பார்ப்பவர் இருக்கிறாரா என்று அந்த கூட்டத்தில் இருந்து ஒரு மனிதர் வந்து கேட்கிறார் உடனே நபித்தோழர்கள் ஒருவர் சொன்னார் ஆம் இருக்கிறார்கள் ஒரு நபித்தோழர் சென்றார் கொண்டு கொண்டு ஓதி பார்க்கிறார் பார்க்கிறார் நல்ல இந்த முன்னாடி ஃபாத்திஹாவை பார்த்தவுடன் அந்த ஊர்வாசிகள் அந்த அரபு குளம் ஒரு ஆட்டு மந்தையை அந்த சுகாபாக்களுக்கு அன்பளிப்பாக கொடுக்கிறார் என்ன அர்த்தம் அவர் விட்டார் குணமாகிய காரணத்தால் ஒரு ஆட்டு மந்தையை அன்பளிப்பாக கொடுக்கிறது சுஹான்ல்லா உடனடியாக நபித்தோழர்கள் சொன்னார்கள் நாங்கள் ஓதி பார்த்ததற்கு இந்த மந்தையை நாங்கள் பரிசாக வாங்க வேண்டுமா இல்லையா என்று நாங்கள் முடிவெடுக்க முடியாது தூதரிடத்தில் கேட்டு வந்து நாங்கள் வாங்கிக் கொள்கிறோம் இந்த அதபை நபித்தோழர்களிடத்தில் பார்க்கலாம் உடனே நபித்தோழர்கள் விரைந்து சொல்கிறார்கள் அல்லாஹுடைய தூதரே இது போன்று நடந்தது ஒரு நபித்தோழர் சுரத்தில் ஃபாத்தியாவை ஓதி அவருக்கு நோயை குணப்படுத்தினார் அல்லாஹின் உதவியால் அவர்கள் கூலியாக ஒரு ஆட்டு மந்தையை கொடுக்கிறார்கள் அதை நாங்கள் வாங்கட்டுமா அல்லாஹுடைய இது ஓதி பார்க்கக்கூடிய சூறாவில் ஒரு சூரா என்பது உங்களுக்கு எப்படி தெரியும் இந்த அல்லாஹுடைய தூதர் ஆச்சரியப்பட்டு சிரித்து சொன்னார்கள் அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஆட்டு மந்தையில் எனக்கும் ஒரு பங்கை தாருங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள் ஒரு ஒரு ஓதி பார்த்து ஒரு கூலியாக அந்த பரிசாக அந்த ஆட்டு மந்தையை வாங்குகிறார் அல்லாஹுடைய தூதரிடத்திலே வந்து கேட்கிறார் அல்லாஹுடைய தூதர் என்ன சொன்னார்கள் நீங்கள் ஓதி பார்த்த காரணத்தால் அவர்கள் இதை கொடுத்தால் அந்த பங்கில் எனக்கும் ஒரு பங்கை நீங்கள் பிரித்து தாருங்கள் இந்த அல்லாகுடைய தூதர் சொல்லல்லாஹ் வலைகுவர் செல்லம் அந்த நபிச்சோலகரிடத்தில் கேட்டார்கள் ஆனல்ல இவ்வளவு மகத்துவத்தையும் உள்ளடக்கியதுதான் ஏழு வரிகளுடைய அந்த சூரா அல்லாஹ் வாஹிபார் மிக முக்கியமான சூறாக்கள் இதுவெல்லாம் உண்மையில் இதனுடைய ஆழங்களை புரிந்தால் அவன் நாவு இயற்கையாக உச்சரிக்கும் சோதனை பிரச்சனை என்று வந்தால் அவர்களுடைய உள்ளத்தில் மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்திய சூறாக்கள் அல்லாவுடைய தூதருக்கு மிக விருப்பமான சூறாக்களும் கூட சிரமம் என்று வந்தால் அதோடு சேர்த்து அந்த சிரமம் இல்லாத நிலையும் வரும் கஷ்டம் என்று வந்தால் அதோடு சேர்த்து இன்பம் என்ற நிலையும் வரும் அதோடு சொன்னார்கள் சொல்லவில்லை சிரமத்திற்கு பிறகு இன்பம் வரும் என்று அல்லாஹ் சொல்லவில்லை அல்லாஹ் என்ன சொல்கிறான் சிரமத்தோடு இன்பம் வரும் சிரமத்திற்கு பிறகு என்ன சொல்லவில்லை சிரமத்தோடு இன்பம் வரும் அதனுடைய முடிவு இன்பமாக அமையும் ஆனால் அவனுக்கு தேவை அல்லாஹ் ரபுல் அலமின் பின்னால் சொல்கிறான் அதற்கு என்ன தேவை என்று ஒரு முக்மின் எப்போதும் கவலையில் வீழக்கூடாது கவலையில் துவளக்கூடாது வாழ்வில் எது வந்தாலும் சரி செல்வத்தாலோ உடலாலோ குடும்பத்தாலோ அல்லது வறுமையாலோ எது அவனை தாக்கினாலும் சரி ஒரு முக்மின் கவலை அடையக்கூடாது இவனு கையும் ரஹிமகுல்லா சொல்லுவார்கள் கவலை செய்தார் ஒரு முக்மீனுடைய கவலை செய்தானுக்கு மிக விருப்பமானது ஒரு மும்மிளை கவலை அடைய செய்தால் அல்லாவிடம் இருந்து அவனை தூரமாக்கி விடலாம் தொழுகையிலிருந்து தூரமாக்கலாம் வணக்க வழிபாடுகள் இருந்து தூரமாக்கலாம் அதனால் ஒரு முக்மீனுடைய கவலை செய்தானுக்கு விருப்பமானது கவலைப்படாதீர்கள் அல்லாவின் மீது உறுதியான நம்பிக்கையை வையுங்கள் அதை அடிக்கடி சொல்லுவார்கள் சொல்லுவார்கள் அதனால் தான் அல்லாஹ் எங்கேயும் குரானில் கவலைப்படுவார்கள் என்று ஒருபோதும் சொன்னதில்லை ஒன்று அல்லா சொல்லுவான் வல்லா தஹீனு கவலைப்படாதீர்கள் என்று அல்லது அல்லாஹ் சொல்லுவான் அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள் என்று முக்மீன்களை பற்றி அல்லாஹ் குரானில் சொல்லும் பொழுது எங்கும் அல்லா முக்மீன்கள் கவலைப்படுவார்கள் என்று அல்லாஹ் சொல்ல மாட்டான் அல்லாஹு அதைத்தான் சொல்கிறான் சிரமம் என்று வந்தால் அதோடு சேர்த்து இன்பம் என்று நிலை வரும் நமக்கு தேவை பொறுமை அவ்வளவுதான் சிரமம் வந்துவிட்டதை இனிமேல் எப்படி வெளியேறுவது என்று கேட்பவன் இருக்க மாட்டான் ஒருபோதும் நம்பிக்கை எழுக்க மாட்டான் அல்லாஹின் மீது அவனுக்கு தெரியாது அல்லாஹ் என்ன என்ன அவனுக்காக தயாரித்து வைத்திருக்கிறான் இந்த சோதனையுடைய முடிவு என்ன என்று அவனுக்கு தெரியாது அவன் இன்றைய நினைதை நேற்று நினைத்து கவலைப்பட்டுக் கொண்டிருப்பான் ஆனால் நாளை பிரகாசமாக இருக்கும் என்பதை அவன் மறந்து விட்டான் உலகத்தில் யாரும் இன்று கவலையாக இருப்பவர் நாளை அதே கவலையில் இருக்க மாட்டார் அவன் கடக்க வேண்டியது இன்றைய தான் நாளை அவனுக்கு மகிழ்ச்சி இருக்கிறது இன்றைய கவலையை நினைத்து வாழ்வை அழித்துக் கொள்பவன் ஒரு முக்மீனாக இருக்க முடியாது அழகிய செல்லம் அவளுடைய வாழ்க்கையில் ஏராளமான உதாரணங்களை அதற்கு பார்க்கலாம் இன்னமே சிரமத்திற்கு பிறகு இன்பம் என்ற நிலை வரும் அதற்காக அவன் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும் சிரமமே வாழ்க்கையாக விட்டது என்று கண் கலங்கக்கூடாது ஒரு முக்மின் நமக்கு தெரியாது அல்ல நமக்காக எதை தயாரித்து வைத்திருக்கிறான் என்று உங்கு சலமா உங்களுடைய கணவன் மரணமாகிறார்கள் அல்லாவுடைய அவர்கள் ஆறுதல் சொல்வதற்காக சில வார்த்தைகளை சொல்கிறார்கள் அவர்கள் கேட்டார்கள் இவ்வளவு ஆறுதல் வார்த்தைகளை கேட்டாலும் அபு சலமாவை விட சிறந்த கணவர் எனக்கு உலகத்தில் யாராக இருக்க முடியும் யாரை எல்லாம் கொடுக்க முடியும் அபு தான் சிறந்த கணவர் அவர் இறந்து விட்டார் இனிமேல் எனக்கு என்ன வாழ்க்கை அல்லாஹ் ஆலமீன் அந்த கேள்விக்காகவே அவர்களுக்கு கொடுத்தான் உலகத்தில் அவர்களை விட சிறந்த கணவராக யாரும் இருக்க முடியாது அசுலுல்லாஹி அவர்களை அவர்களுக்கு தெரியாது அபு சலாமாவை விட சிறந்த கணவர் தனக்கு வருவார் என்று அல்லாஹ் கொடுப்பான் ஏராளமான விளக்கங்களை சொல்லலாம்

பருவான கடமைகளை விட்டு நீங்கள் விலகிவிட்டால் நபிலான வணக்கங்களில் அதிகமாக ஈடுபடுங்கள் அல்லது நபியே நீங்கள் தொழுகையிலிருந்து நீடு தொழுகையிலிருந்து பிரிந்து விட்டால் துறாவில் அதிகமாக உங்களை நிலையாக்குங்கள் அல்லது நபியே இந்த உலக காரியங்களிலிருந்து நீங்கள் விலகிவிட்டால் மறுமையுடைய காரியங்களில் அதிகமாக கவனம் செலுத்துங்கள் அல்லது நபியை நீங்கள் பற்றி நீங்கள் அதிகமாக மக்களுக்கு கூறி அந்த காரியத்தை முடித்து விட்டால் மார்க்க கல்வி மற்றும் மறுமையுடைய செய்திகளை மக்களுக்கு அதிகமாக எடுத்துச் சொல்லுங்கள் அல்லது நபியை உடலுடைய விலகிவிட்டால் மறுமைக்கு எதை தேவையோ உடலுக்காக அதை நீங்கள் தயாரித்துக் கொள்ளுங்கள் எல்லாம் சஹாபாக்களுடைய கருத்துக்கள் தான் கருத்து அப்பா சரதா அவர்களுடைய கருத்து இமாம் முஜாஹித் அவர்களுடைய கருத்து இதுவெல்லாம் அறிஞர்களுடைய கருத்துகள் தான் நம்முடைய கருத்துகள் அல்ல இப்ப என்ன அல்லாஹ் அப்துல் ஆலமின் சொல்ல வருகிறான் நபியே இந்த உலக காரியங்கள் அல்லது இபாதத்துகள் கடமைகள் இதிலிருந்து நீங்கள் நீங்கிவிட்டால் உங்களை நீங்கள் கலைப்படைய செய்யுங்கள் உங்களை நீங்கள் கடினமாக்கி கொள்ளுங்கள் வணக்க வழிபாடுகள் அசுல் சொல்லல்லாஹு அழிகு செல்லும் இந்த கட்டளையை செய்தார்கள் அசுலுல்லாஹுவை போன்று காலையிலிருந்து இரவு வரை பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு மனிதரை பார்க்க முடியாது அசுலுல்லா காலையிலிருந்து இரவு வரை உறங்கியதாக ஒரு ஹதீத் கூட கிடையாது காலையிலிருந்து ஃபஜருடைய வக்து ஆரம்பத்தில் ஆரம்பத்திலிருந்து இஷா வரை இஷாவுடைய வக்து முடியும் வரை ரசூலுல்லா உறங்கியதை பார்த்ததாக ஒரு செய்தி கூட இருக்க முடியாது ஹதீசர் அல்லாஹ் ஆனால் அல்லாவுடைய தூதருடைய வாழ்க்கை ஒரு நபியாக பணியாற்ற வேண்டும் ஒரு கணவராக பணியாற்ற வேண்டும் ஒரு தந்தையாக பணியாற்ற வேண்டும் ஒரு நண்பராக பணியாற்ற வேண்டும் ஒரு குடும்பத்தில் உள்ள உறுப்பினராக பணியாற்ற வேண்டும் சுஹாடல்லா காபிர்களோடு உடன்படிக்கை செய்ய வேண்டும் போருக்கான தயாரிப்புகளை செய்ய வேண்டும் போருக்கான வலிமையை கூட்ட வேண்டும் கடமைகளை நிறைவேற்ற வேண்டும் மக்களுக்கு தொழுகை நடத்த வேண்டும் பிள்ளைக்கு மறதியல்லாக அது போன்ற பிள்ளைகளுக்கு சிறந்த தந்தையாக இருக்க வேண்டும் பதினோரு மனைவிமார்கள் அத்துணை மனைவிமார்களுக்கும் சிறந்த கணவராக இருக்க வேண்டும் இவ்வளவு காரியங்கள்

എല്ല അടത്തിലെ അൻപോട് ഒപ്പടെ ഒരു നേ உங்கள் ரத்தில் அவன் உங்களுக்குரியவன் உங்களை அப்படியே சமர்ப்பித்து விடுங்கள் எல்லா காரியங்களை முடித்தாலும் என்னதான் சோதனை வந்தாலும் சிரமம் வந்தாலும் ரப் இருக்கிறான் அவனுக்கு முன்னால் வந்து நின்று விடுங்கள் அவ்வளவுதான்